சில ராசிக்காரங்களை நண்பர்களாகவும் சரி, பொண்டாட்டியாகவும் சரி, வாழ்க்கை துணையாகவும் சரி அமைஞ்சிச்சானா அவங்களுக்கு யாராலையுமே பிரிக்க முடியாது அப்படின்றாங்க. அது என்னென்ன ராசிக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேசம், துலாம் இந்த ரெண்டு ராசியையும் நண்பர்களாக இருந்தாலும் சரி, துணைவியாக இருந்தாலும் பிரிக்க முடியாது. அதே போல் மிதுனம், கன்னி இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் நண்பர்களாக இருந்தாலும் துணையாக இருந்தாலும் பிரிக்க முடியாதுன்றாங்க. அடுத்து ரிஷபம், விருச்சிகம் இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கு அதே போல் கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை உறவு வழியில் நண்பர்களாக இருந்தாலும் சரி பிரிக்க முடியாதுன்னுவாங்க. அதாவது பிஸ்னஸ் பார்ட்னர்னுவாங்க, சில பேர் லைஃப் பார்ட்னர்னுவாங்க. அந்த 6 ராசிக்காரங்களுக்கு தான் யோகமே இருக்குதான். ரிஷபம், விருச்சிகம், அதுக்கப்புறம் மிதுனம், கன்னி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேஷம், துலாமு.